என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
வேதம் என்ன சொல்லியிருக்குன்னாக்க, அந்தணர்களுக்கு மட்டும்தான் ஆறு தொழில் கொடுத்துருக்கு. எல்லாருக்கும் தெரியும்.
தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
யார் கொடுத்தது?
வேதம் கொடுத்துருக்கு.
வேதம் யார் கொடுத்தது?
வேதத்தை வேதம் அப்ப எப்பயுமே இருக்கு.
இதற்கு இது பதில் இல்லையே.
இல்லை மன்னா,
அது எப்பயுமே நிலைத்திருக்கிறது.
டைம் டேட்டும் சொல்லுங்க.
பாருங்க, அது தேவையில்லை.
டைம் டேட்டும் சொல்லுங்க.
அது அனாதி.
என்ன சார் டைமும் டேட்டும் எப்ப
எதுக்கு எதுக்கு நான் டைம் டேட்
நாம என்ன இப்படியே அடுப்பு ஊதிட்டு இருக்கிறோமே, நம்ம கிளாஸ் மட்டும் பெரிய போஸ்ட்டுக்கு போயிட்டானே போறாம அதான் சாம்பார்ல கொதிக்கிற கத்திரிக்காய் மாதிரி தலை போல தலை பண்ணு கொதிக்கிற.
நியாயமா கேக்குறேன்.
நீ புத்திசாலித்தனமா கேக்குற. அதுதான் என்னோட நம்பிக்கை. என் நம்பிக்கை கொச்சை என் நம்பிக்கையை கொச்சைப்படுத்தினால் வேற யாரு நீங்க கொச்சைப்படுத்துறீங்க.
ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டா திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
சார்
வேற யாரும் வேற யாரும் உங்க மேல வழக்கு தொடுக்க வேண்டாம். நான் ஒருத்தன் இப்ப இங்க இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கொடுப்பேன்.
போடுங்க சார்.
அட குரங்கு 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 பிறந்த குரங்கு.
ஏன்னா என்னுடைய நம்பிக்கையை கொச்சப்படுத்த கூடாது.
ரெக்கார்டு தானே, ரெக்கார்டு தானே இருக்கு.
ரெக்கார்டு இல்லாதனாலும் பரவாயில்ல.
வேதத்தை கொச்சப்படுத்தல, எப்போ வந்ததுன்னு கேக்குறேன்.
என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
அப்படி கேக்குற கேள்விக்கு அப்படி கேக்குற கேள்வியே தவறான கேள்வி. ஏன்னா இது அனாதி நான் சொன்னதுக்கு அப்புறம் எப்ப வந்து சொல்லு.
இல்ல சார், வர வர உங்க மூஞ்சி மூஞ்சலி மாதிரி இருக்கு. மூஞ்சலி மாதிரி இருக்கா
சொல்றது தப்பு. இது அனாதி. இது இது அனாதினா அனாதின்றதுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். இதுதான் இதுதான் எங்களுடைய சனாதன தர்மத்துடைய நம்பிக்கை.
என்னைய அசிங்கம் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க
நம்பிக்கையை கேள்வி பண்ணக்கூடாது. நம்பிக்கையை கேள்விப்படுத்துவது கொச்சைப்படுத்துவது. நீங்கள்
எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
குடிகள், இங்க சில சாதிகள், இங்க சில நபர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னு இன்னைக்கு அரசாங்கத்துல ஸ்டாலின் உட்கார்ந்துகிட்டு பொய்யான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு அப்படின்னா அது ஆதிக்கம் தானே, ஒத்துக்கிறீங்க தானே?
சூப்பர்.
அதே தான் நாங்க இப்போ உங்ககிட்ட சொல்றோம். இப்ப நீங்க சொல்றதை ஏத்துக்க முடியாது. இது ஆதிக்கமா
பேசிட்டீங்களா? பேசிட்டீங்களா?
உங்ககிட்ட சொல்றோம். இப்ப நீங்க சொல்றதை ஏத்துக்க முடியாது. இது ஆதிக்கமா
பேசிட்டீங்களா? பேசிட்டீங்களா?
அடங்கொம்மால
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
வேதம் படிச்சிருக்கீங்களா?
இல்ல சார்.
படிக்கல. அப்ப நான் சொல்றதான் படிக்கணும். நான் தான் படிச்சிருக்கேன். நீங்க
செத்த பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் ஆளு சைஸும் பாரு, ஆளு சைஸ்.
மக்கள் பிரதிநிதி ஒரு போர்வை போட்டு எடுத்து
என்ன இழிவுபடுத்துறீங்க இப்ப, என்ன கொச்சப்படுத்துறீங்க?
கொச்ச ஆமா, மக்கள் பிரதிநிதி கொச்ச
நான் பிராமணர் இல்லன்னு சொல்லி நீங்க என்ன இப்ப அவாய்ட் பண்ணி இழிவுபடுத்துறீங்க.
எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
நேருக்கு நேர் பேசக்கூடிய ரங்கராஜனுடைய பேசக்கூடிய திராணி இல்லாமல் சமூகத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு பேடி போல ஆர்கியூ பண்ற
பார்க்க போறேன்னு எனக்கு தெரியாது நினைச்சியா? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி
பேசிக்கலாம்.
சமூகத்தை இழிவுபடுத்துறீங்க.
அப்படியே இதுதான் இதுதான் சொன்னேன்.
டேய் சும்மாடா.
பெரிய ஒரு அறுபது அடி போர்வை கொண்டு வந்து போ.
டேய் சும்மாடா.
சமூகத்து பின்னாடி ஒளிஞ்சுக்கிறார் பாரு, வெக்கமே இல்லாம.
என்ன சொல்றேன்?
வெக்கமே இல்லாம.
டேய் சும்மாடா சும்மாடா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.